வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. குமார் ரொம்பவே சோகமா டைனிங் டேபிள் சேர்ல உட்காந்துருக்க ஸ்கூல் போற குழந்தைய ரெடி பண்ணி விடுற மாதிரி அவங்க அம்மா ரெடி பண்ணி விட்டு நெத்தியில விபூதி வச்சு விடுறாங்க. சாப்பிடு குமாரு அப்படின்னு வடிவு சொல்ல சாப்பிடு அப்படிங்கிறாங்க மாரியும். பாட்டி அவங்க தட்டுல இருக்க இட்லியை புட்டு சட்னியில தொட்டு இந்தாடா இந்தா வாங்கிக்கங்கிறாங்க. குமார் அமைதியா பக்கத்துல வந்து அவங்க கிட்ட ஆ வாங்கிக்கிறாரு. சாப்பிடுன்னு பாட்டி சொல்ல குமார் சாப்பிட மூணு பேரும் வருத்தத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அவரு ஒரு வாய் எடுத்து வைக்கிற குமாருக்கு தொண்டையில எதுவும் இறங்க மாட்டேங்குது. அவரு அப்படியே எழுந்திருக்க போக ஏய் அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா உட்கார்ந்து சாப்பிடுன்னு தடுத்து பிடிக்கிறாங்க மாரி. போதுமான்னு குமரவேல் சொல்ல ஒரு இட்லி கூட சாப்பிடல குமாரு அப்படின்னு மாரி சொல்ல இல்ல எனக்கு போதுங்கிறாரு அவரு. குமாரு என்ன குமாரு இது, இட்லி பிடிக்கலன்னா சொல்லு, நான் வேற ஏதாவது பண்ணி எடுத்துட்டு வரட்டுமான்னு வடிவு கேக்குறாங்க. வேண்டாம் பெரியம்மான்னு குமரவேல் சொல்ல ஏன்பா நீ நல்லா சாப்பிடுற பையன் தானே, ஏன் இப்படி அரைகுறையா சாப்பிடுறேங்கிறாங்க பாட்டி. சாப்பாடு தொண்டையில இறங்க மாட்டேங்குது அப்பத்தா அப்படிங்கிற குமரவேல் அதுக்கு மேல அங்க உட்கார முடியாம எழுந்து போயிடுறாரு. போற குமார மூணு பேரும் ரொம்ப வருத்தத்தோட பாத்துட்டு இருக்க மாறி அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அழுக சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக வடிவு பக்கத்துல வந்து மாரி என்ன மாரி இது, அழாத, ஏய் எதுக்கு இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழுவுற, அழுவாத அப்படின்னு தோலை பிடிச்சி சமாதானம் பண்றாங்க வடிவு. அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படி சாப்பிடுவாங்கா, இப்ப ஒரு இட்லி கூட அவன் முழுசா சாப்பிடாம எழுந்திருச்சு போறான் அப்படின்னு மாறி தேம்பி தேம்பி அழ, சரிப்பா நீ அழாத, அவனோட பெரியப்பா வரட்டும், அவர்கிட்ட சொல்லி அவனை சாப்பிட வைக்கலாங்கிறாங்க வடிவு. குமார நினைச்சா என்னால மனசை தாங்கவே முடியலக்கா. ஒத்த புள்ளைய பெத்து அவனை பாலாட்டி தாலாட்டி சீராட்டி வளர்த்து இவனை பத்தி என்னென்னமோ கனவு கண்டேன் அப்படின்னு மாறி பயங்கரமா அழ, இங்க பாருமா என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற, அந்த கனவெல்லாம் பலிக்காதுன்னு இப்ப யாராவது சொன்னாங்களா? ஆ முதல்ல நீ அழறத நிறுத்து அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. எப்போன்னு இல்லாம தீர்ப்பு கொடுத்துருவாங்க அத்தை, கண்டிப்பா அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ குமாருக்கு தண்டனையை கொடுத்துருவாங்க அத்தை. எப்படியோ வாழ வேண்டிய வயசுல குமார் ஜெயில தான் இருக்க போறான் ஐயோ அப்படின்னு தாங்க முடியாம அழறாங்க மாறி. குமரவேல் அவரோட ரூம்ல வந்து பெட்ல உட்காந்து கையை கட்டிட்டு அமைதியா உட்கார்ந்துருக்காரு. வடிவு ரோட்ல ஒரு இடத்துல வந்து நின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராஜி அந்த பக்கமா வர்றாங்க. அம்மாவை பார்த்துட்டு அவங்க அப்படியே ஸ்டன்னாகி நிக்கிறாங்க. அடுத்த நிமிஷமே சுதாரிச்சுக்கிட்டு வேகமா நடந்து போய் அம்மாங்கிறாங்க. என்னம்மா இங்க நிக்கிற, யாருக்காகவாவது வெயிட் பண்றியா, யாரையாவது பார்க்கணுமா அப்படின்னு ராஜி கேட்க வடிவு ஆமான்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறாங்க. யாருக்கு அப்படின்னு ராஜி கேட்க உனக்காக தான் அப்படிங்கிற வடிவு, நீ வீட்டை விட்டு கிளம்பி போன பாத்தியா, அப்பவே அந்த வீட்டு சந்தோஷத்தை மொத்தமா எடுத்துக்கிட்டு போயிட்ட. அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட நாங்க சந்தோஷமாவும் இல்ல சிரிக்கவும் இல்ல, அதெல்லாம் தெரியுமா உனக்கு? போன மாசம் வரைக்கும் நான் உன்னை நினைச்சு அழுதுகிட்டு இருந்தேன், இப்போ மாறி குமார நினைச்சு அழுதுகிட்டு இருக்கா. ஒத்துமைக்கு உதாரணமா இந்த ஊரே உங்க அப்பாவையும் சித்தப்பாவையும் தான் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு குமார் விஷயத்துல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. நீங்க உங்க பொண்ணை பத்தி மட்டும்தான் கவலைப்படுறீங்க, நீங்க என் பையன் குமாரை பத்தி கவலையே படலன்னு உங்க சித்தப்பா என்னையும் உங்க அப்பாவையும் பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு வடிவு சொல்ல, அம்மா அப்பா என்னையும் அண்ணனையும் வேற வேற மாதிரி பார்த்ததே இல்லையேம்மாங்கிறாங்க ராஜி. உன் சித்தப்பா அப்படி நினைக்கலையேடி. தினம் தினம் இதை வச்சு வீட்டில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. நானும் உன் அப்பாவும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து முழிச்சிட்டு இருக்கிறோம். அழுதுகிட்டு இருக்கிற மாரிக்கு ஆறுதல் சொல்றதா இல்ல எதையோ பறி கொடுத்த மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கானே குமாரு அவனுக்கு ஆறுதல் சொல்றதா இல்ல எங்க எப்போன்னு இல்லாம ஜெயிலுக்கு போயிடுவானேன்னு அதை நினைச்சு வருத்தப்படுறதான்னு எங்களுக்கு எதுவுமே புரியல ராஜி, அப்படியே பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்கு அப்படின்னு வடிவு சொல்லிட்டு இருக்க, அம்மா நீ கவலைப்படாதம்மா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ராஜி சொல்ல, எப்படிம்மா சரியாகும் சொல்லு, எப்படி சரியாகும்? குமாருக்கு ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்தே தீருவேன்னு அங்க இருக்கிற ஆளுங்க ஒத்த காலில் நிற்கும் போது இதெல்லாம் எப்படிம்மா சரியாகும் அப்படின்னு வடிவு கேட்க ராஜிக்கிட்டையும் பதில் இல்ல. ராஜி எப்படியாவது குமார் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை அவங்கள வாபஸ் வாங்க சொல்லு ராஜி அப்படின்னு வடிவு கேட்க ராஜியோட காலுக்கு கீழே இருக்க பூமி தடதடன்னு நடுங்குது. உனக்கு புண்ணியமா போகும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா, உன் அண்ணன் வாழ்க்கை நாசமா போகக்கூடாதுன்னு நீ நினைச்சேன்னா இத நீ பண்ணு ராஜின்னு அவங்க கையை பிடிச்சிட்டு கெஞ்சுறாங்க உங்க அம்மா. தன்னால இது முடியாதுன்னு தெரிஞ்சவங்க இப்படி கேக்குறாங்களே என்ன சொல்றதுன்னு ராஜியும் தவியா தவிக்கிறாங்க. உன் அம்மாவுக்காக நீ இதை பண்ணு ராஜி அப்படின்னு அவங்க கெஞ்ச ராஜி அவங்க அம்மா பிடிச்சிருக்க கையவே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் அதை பார்த்துட்டு கையை எடுத்துக்கிட்டு பேசாம போய்கிட்டே இருக்க ராஜி தான் அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. எதிர் வீட்டுல பாட்டி திண்ணையில உட்காந்து பூ கட்டிட்டு இருக்க கோமதி வாசல் தெளிக்கிறதுக்கு தண்ணியோடையும் விளக்குமாரோடையும் வர்றாங்க. பாட்டி ஒரு பெரிய எதிர்பார்ப்போட மகளை பாக்குறாங்க. வெத்தலை பெட்டியை மூடி வச்சுட்டு எந்த தயக்கமும் இல்லாம நேரா கோமதி முன்னாடி வந்து நிக்க திடுக்குன்னு கோமதி திரும்புறாங்க. கோமதி கொஞ்சம் வாமா அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட கோமதி உள்ளர பாக்குறாங்க. வான்னு சொல்றேன் இல்லம்மா, வாமா அப்படின்னு கையில பக்கெட்டோட இருக்க கோமதிய அப்படியே புடிச்சு கூட்டிட்டு வந்துடுறாங்க பாட்டி. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டேனே என்னாச்சுமா, உன் வீட்டுல அதை பத்தி பேசிட்டியான்னு பாட்டி ஆர்வமா கேட்க குமார் விஷயத்தை கேக்குறியாங்கிறாங்க கோமதி. ம் அப்படின்னு பாட்டி தலையாட்ட, இதோ பாரு நீ கேட்ட விஷயத்துல எனக்கு உடன்பாடு இல்லைன்னா கூட நான் அவர்கிட்ட பேசலான்னு தான் நினைச்சேன், ஆனா என்னால முடியல அப்படின்னு கோமதி சொல்லிட, பாவண்டி சின்ன பையன்டி அவன் அப்படின்னு பாட்டி சொல்ல உடனே கோமதிக்கு சுறுசுறுன்னு ஏறிடுது. என்ன என்ன சின்ன பையன் அவன், அவன் பண்ணின வேலை என்ன சின்ன பையன் பண்ற வேலையா? இதோ பாருமா, அந்த சின்ன பையன் பண்ணின காரியத்தை என் பசங்க பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோ, என்ன நடந்திருக்கும் தெரியுமா? உன் பசங்க என்ன சும்மா விட்டுருவாங்களா? குடும்பத்தோட கொளுத்தி இருக்க மாட்டாங்க. ஆமா, எங்க வீட்டுக்குன்னா ஒரு நியாயம், உன் வீட்டுக்குன்னா வேற ஒரு நியாயமா அப்படின்னு கோமதி இப்ப அதுதான் முக்கியம் போல கத்திட்டு இருக்க, இதோ பாருமா, அந்த வீட்டுக்குள்ள இருக்கவே முடியலம்மா, யார் முகத்தையும் யாராலையும் பார்க்கவே முடியல, கடைசி காலத்துல என் மனசுல அம்புட்டு சங்கடம் இருக்குமா அப்படின்னு பாட்டி சொல்ல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி முகத்தை திருப்புற கோமதி, இப்ப இப்படி புலம்புறவங்க பேரனை ஒழுங்கா வளர்த்துருக்கணும்ல, அப்படின்னு கேட்க, தப்புதாம்மா தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லலையே, அதுக்கு உண்டான பலனை தானே நாங்க இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கிறுக்குத்தனமா எதையாவது ஒன்ன பண்ணுவான், சண்டை வந்துட்டா போதும் நெஞ்ச நிமித்திக்கிட்டு போய் நிப்பான். வயசும் பக்குவமும் வரும்போது குமார் சரியாயிடுவான்னு நினைச்சேன். ஆனா சத்தியமா பொம்பளை பிள்ளைய கடத்துற அளவுக்கெல்லாம் போவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலமா. அவன் ஜெயிலுக்கு போயிட்டான்னு வச்சுக்க, எப்படியும் அஞ்சு பத்து வருஷம் அவன் வெளியே வரவே மாட்டான். அதுக்குள்ள என்ன வேணும்னாலும் நடக்கும், குடும்பம் செதஞ்சு போயிடும் தாயி அப்படின்னு அழுதுகிட்டே பாட்டி அதை இங்க வையின்னு கோமதி கையில இருக்க பக்கெட்டை வாங்கி கீழே வைக்கிறாங்க. கோமதியோட கையை பிடிச்சிக்கிட்டு, அம்மாடி தாயி, அவன் சூடு பட்டுட்டான், பண்ணின தப்பெல்லாம் உணர்ந்துட்டான், இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டாமா. அரசியையும் உன் வீட்டு ஆளுங்களையும் இனிமே எந்த தொந்தரவும் பண்ண மாட்டான், அவன் பாட்டுக்கு பேசாம ஒதுங்கி இருப்பான். இந்த ஒரே ஒரு தடவை அவனை விட்டுட சொல்லுமா. ஆனா ஆனா இவன் இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டாங்கிற உத்தரவாதத்தை நான் கொடுக்கறேன்டி, நான் கொடுக்கறேன். இனிமே நான் இருக்கிற காலம் நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சு எனக்காக இத பண்ணு தாயி. இனிமே அவன் எந்த தப்பும் பண்ண மாட்டான், குமார ஜெயிலுக்கு போக விடாம பண்ணுமா அப்படின்னு தாடையை பிடிச்சி கெஞ்சுற பாட்டி உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்க அழ கோமதிக்கும் ரொம்பவே சங்கடமா இருக்கு. கண்ணில் லேசா கண்ணீர் கசியுது. இதுக்கு மேல நான் என்ன பேசுறது அப்படின்னு கோமதி கையில கையை வச்சு அழுத்தி கொடுத்துட்டு பாட்டி அங்கிருந்து போறாங்க. கோமதியை மனசு தாங்காம அம்மான்னு கூப்பிட்டுட்டு பார்த்துட்டு நிக்கிறாங்க. டைனிங் டேபிள்ல உட்கார்ந்துருக்க மீனா ரெண்டு கையையும் கோத்து முகத்துக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு ராஜியை பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரல சந்தோஷமா தானே இருந்த, சாயங்காலத்துல இருந்து மூஞ்சி உருன்னு ஆயிடுச்சே, என்ன விஷயம்னு கேக்குறாங்க. அம்மா வந்து என்கிட்ட பேசுனாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, நல்ல விஷயம் தானே, என்ன பேசுனாங்க அப்படின்னு மீனா கேட்க, குமார பத்தி பேசுனாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, குமார பத்தியா, என்னவா அப்படின்னு யோசனையா கேக்குறாங்க மீனா. அவன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாபஸ் வாங்க சொன்னாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, ஓ அப்படின்னு மீனா பாத்துக்கிட்டு இருக்க, சித்தியுமே இந்த விஷயத்தை என்கிட்ட ஒரு தடவை பேசுனாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, நீ சொன்னியே அப்படிங்கிற மீனா, உன் அண்ணனுக்கு ஆதரவா நீ இந்த வீட்டுல ஒரு வார்த்தை பேசினாலும் நீ அரசிக்கு எதிரா பேசுற மாதிரி இருக்கும். ஆனா இதெல்லாம் என்ன உங்க அம்மாவுக்கும் சித்திக்கும் புரியவே புரியாதா அப்படின்னு மீனா கேட்க, தலைய புடிச்சிக்கிற ராஜி, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலக்கா, தலையே சுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு ராஜி சொல்ல, நான் ஒன்னு சொல்லவா ராஜிங்கிறாங்க மீனா. சொல்லுங்க அப்படின்னு ராஜி கேட்க, குமார் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்கன்னு நீ இந்த வீட்டுல சொல்ல முடியாது. ஆனா அந்த வாபஸ் வாங்குற விஷயமா உன் வீட்டுல எல்லாரும் உங்ககிட்ட பேசுறாங்கல்ல, அதை நீங்க சொல்லலாம்ல அப்படின்னு மீனா கேட்க, தப்பா நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு ராஜி கேட்க, இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு, நீயா சொல்லலையே, உங்ககிட்ட இதை சொன்னாங்கிறத மாமா கிட்ட சொல்ல போற, நீ சொல்லு, மத்தது என்ன பண்ணணுமோ அதை மாமா பாத்துக்கட்டும். ஒருவேளை உன் வீட்டுக்காரவங்க நினைச்சது நடக்காம கூட இருக்கலாம், ஆனா உன் மனசுல ஒரு பாரம் இருக்குல்ல, அத மாமா கிட்ட சொல்லி இறக்கி வச்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க ராஜி குழப்பமா விரலெல்லாம் நெட்டி எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ பழனி, ஆ ஆ பார்த்து பார்த்து நடங்க, நல்லா நடக்கணும்னு வலிய பொறுத்துக்கிட்டு நடக்கிறீங்க போல அப்படின்னு பழனியை கைத்தாங்களா பாண்டியனை கூட்டிட்டு வர, ஆ மாமா வர்றாங்கங்கிறாங்க மீனா. அவர் அவரோட கையை எடுத்து விட்டுட்டு ஓரளவுக்கு நார்மலாவே நடந்து வர லெஃப்ட் சைடு பழனியும் ரைட்ல சரவணனும் வந்து உட்கார்றாங்க. மீனா பக்கத்துல வந்து டீ வேணுமா மாமான்னு கேட்க, இல்லம்மா இருக்கட்டும்ங்கிறாரு. உடம்பு சரியானதுக்கு அப்புறம் இப்பதான் கடைக்கு போய்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருந்துச்சு மாமாங்கிறாங்க மீனா. வலி எதுவும் இருக்கான்னு மீனா கேட்க, இத்தனை நாளா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தனா இன்னைக்கு அப்படியே கடை பக்கம் போயிட்டு வந்தது கொஞ்சம் நல்லா இருக்குப்பா, வலி இப்ப கொஞ்சம் பரவாயில்லப்பாங்கிறாரு பாண்டியன். வேலை செய்யறது கஷ்டமா இருக்கும்ல மாமா அப்படின்னு மீனா கேட்க, ஏமா இவங்க என்ன மூட்டையா தூக்குறாங்க அப்படின்னு பழனி கேட்க, பாண்டியன் பழனிய பாக்குறாரு. இல்ல டெலிவரிக்கு போயிட்டு வர்றாரா, ஜாலியா கல்லால உட்காந்து காலை தானேமா ஆட்டிக்கிட்டு இருக்காரு, அப்புறம் என்ன சொகுசா இருக்காருமா அப்படின்னு பழனி சொல்ல, எலே வேலை செய்ய வேண்டிய வயசுல முதுகெலும்பு உடையிற அளவுக்கு வேலை செஞ்சிருக்கேன் நானு, அப்படி பாடுபட்டு உழைக்க போய் தான் இப்ப கால் ஆட்டிக்கிட்டு கல்லாவுல உட்கார முடியுதுங்கிறாரு பாண்டியன். ஆளப்பாரு ஆள அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க கதிரும் செந்திலும் அவங்கவுங்க ரூம்ல இருந்து வெளியே வந்து நிக்கிறாங்க. ம் வந்ததும் வராததுமா மோட்டிவேட் ஸ்பீச் ஆரம்பிச்சிருவார் போல இருக்கு அப்படின்னு செந்தில் கதிர்கிட்ட சொல்ல, வாண்ணே போலான்னு ரெண்டு பேரும் அங்க வர்றாங்க. இங்க பாருடா, தேவையில்லாத கருத்துக்கெல்லாம் காதுல வாங்கின அப்படின்னு செந்தில் கதிர்கிட்ட சொல்லிட்டே வர, ஏன்பா மீனா அரசி எங்கப்பான்னு கேக்குறாரு பாண்டியன். ஆ உள்ள இருக்கா மாமா அப்படின்னு மீனா சொல்ல, அரசி ஏன்பா அரசி அப்படின்னு பாண்டியன் கூப்பிட, நீ எப்படி சொல்ல போறியோ தெரியலங்கிற மாதிரி மீனா ராஜியை பார்க்க ராஜி ரொம்பவே கவலையா நிக்கிறாங்க. அப்போ அரசி ஒரு ரூம்குள்ள இருந்துட்டு அப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வர, வாப்பா வந்து உட்காருன்னு பக்கத்துல இடத்த காமிக்கிறாரு பாண்டியன். என்னப்பா அப்படின்னு அரசி கேட்டுக்கிட்டு இருக்க, ஆமா வந்துட்டீங்களா, கால் எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிட்டு மயிலு வந்து நிக்கிறாங்க. இப்ப பரவாயில்லப்பான்னு சொல்ல, வலி எதுவும் இல்லையா அப்படின்னு மயிலு கேட்க, இல்லப்பா சீக்கிரம் சரியாயிரும் போல அப்படின்னு சந்தோஷத்துல சொல்றாரா வருத்தத்துல சொல்றாரான்னு தெரியல, இப்ப வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ம் ஓகேன்ற மாதிரி தலையாட்டுறாங்க மயிலு. மீனா மெதுவா ராஜி பக்கம் திரும்பி, மாமா நல்ல மூட்ல இருக்காங்க போல இருக்கு, நீ சொல்ல வேண்டியதை சொல்லுங்கிறாங்க. பயமா இருக்குக்கான்னு ராஜி சொல்ல, நான் சொன்ன மாதிரி சொல்லு, இப்படி பேசுனாங்கன்னு மட்டும் சொல்லு போதுன்னு மீனா சொல்ல, ம் அப்படின்னு ராஜி தயக்கத்தோட தலையாட்டுறாங்க. ஏன்பா அது எப்படிப்பா, எத்தனை பேர் நின்றுட்டு இருந்தாலும் நீங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க அசடு வழியை சிரிச்சுட்டு, ஹா அதெல்லாம் இல்ல மாமாங்கிறாங்க மீனா. ரகசியம் பேசுறது மட்டும் உங்க ரெண்டு பேருக்கும் தீரவே தீராதா அப்படின்னு பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே கேட்க, ஆ ஆமாப்பா குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, அப்படி என்னதான் பேசுவாங்கன்னே தெரியல அப்படின்னு அரசி சொல்ல, பிச்சு புடுவேன் அப்படின்னு மீனா அங்கிருந்தே அரசியை மிரட்டுறாங்க.
அரசி ஆஹா அப்படின்னு சிரிக்க, தயங்காம சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க மீனா ராஜிக்கிட்ட. என்னப்பா அப்படின்னு பாண்டியன் கேட்க, மாமா அப்படின்னு ராஜி தயங்கி நிக்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுப்பாங்கிறாரு பாண்டியன். ராஜி அப்படியே நிக்க, சொல்லுப்பா என்னப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க பின்னாடி கோமதி மெதுவா வந்து நின்னு ராஜியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீ எங்க இருந்து வந்தவ அப்படின்னு பாண்டியன் கேட்க, கொல்லப்புறத்துல வேலையா இருந்த. என்னங்க விஷயம் அப்படிங்கிற கோமதி, ஏங்க நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கிறாரு பாண்டியன். ஏங்க நான் பேச போற விஷயம் தப்பா சரியான்னு தெரியல, ஆனா நான் பேசிடுறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, என்ன இவ ஏதோ பீடிகையெல்லாம் போட்டுட்டு இருக்கான்னு பாக்குறாரு பாண்டியன். எல்லாருமே கோமதியை பார்த்துட்டு இருக்காங்க. எங்க அம்மா என்கிட்ட அழுவுது அப்படின்னு கோமதி சொல்ல, என்னக்கா சொல்ற, ஆத்தா எதுக்காக வந்து உங்ககிட்ட அழுதுது, அந்த அளவுக்கு ஏதாவது கொடுமைப்படுத்தினாங்களா? அக்கா நான் வேணா ஆத்தாவை போய் இங்கேயே கூட்டிட்டு வந்துடவா அப்படின்னு பழனி பதட்டத்தோட எழுந்திருக்க, டேய் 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 இருடா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் இரு அப்படிங்கிற கோமதி மறுபடியும் பாண்டியனை பார்த்து, குமார் ஜெயிலுக்கு போனதுல இருந்து அந்த வீடு வீடாவே இல்லையாங்க, நரக மாதிரி இருக்கான் அப்படின்னு கோமதி சொல்ல, பாண்டியன் கோவமா கோமதியை பார்த்துட்டு இருக்காரு. இத வந்து என் அம்மா என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுச்சிங்க அப்படின்னு கோமதி சொல்ல, பாண்டியன் மட்டும் இல்ல ராஜியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அண்ணனுங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்களாம், அண்ணிங்க கூட சாப்பிடாம இருக்காங்களாம், வீடு எழவு வீடு மாதிரி இருக்கான், அதனால குமார் மேல கொடுத்த கேஸ வாபஸ் வாங்க சொல்லி அம்மா கேக்குறாங்க அப்படின்னு கோமதி தட்டு தடுமாறி ஒரு வழியா சொல்லி முடிச்சிடுறாங்க. பாண்டியன் பயங்கர கோவத்தோட கோமதியை பாக்குறாரு. அரசியும் அதிர்ந்து போய் அவங்க அம்மாவை பார்க்க, என்ன அப்படிங்கிற மாதிரி ராஜியும் பாக்குறாங்க. என்ன ராஜி, நமக்கு முன்னாடி அத்தை இதுல முந்திக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மீனாவும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. வாபஸா? வாபஸ்னா அவன் மேல கொடுத்த கேசையா? முடியவே முடியாது அப்படின்னு கதிர் கத்த கதிரை பரிதாபமா பாக்குறாங்க ராஜி. என்னம்மா பேசுற நீ அப்படின்னு செந்திலும் கத்த, டேய் டேய் கொஞ்சம் இருங்களேண்டா, உங்க அப்பா கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கிறேன், இப்ப நீங்க எதுக்குடா குறுக்க வர்றீங்க, இருங்களேண்டா அப்படின்னு கொஞ்சம் பதற கோமதி ஷோ அப்படின்னு பதட்டமா நிக்கிறாங்க. இங்க பாருமா, அதெல்லாம் வாபஸ்லாம் வாங்க முடியாதுங்கிறாரு சரவணன். டேய் கொஞ்சம் நீ சும்மா இருக்க மாட்டியாங்கிற மாதிரி கோமதி பார்க்க, அம்மா அரசிய கடத்திக்கிட்டு போன பொறுக்கிமா அவன் அப்படின்னு செந்தில் சொல்ல, போலீஸ் ஸ்டேஷன் போகணும், சட்டப்படி இந்த விஷயத்தை சந்திக்கணும்னு தானே எங்க கை கால்லாம் கட்டி போட்டீங்க அப்படின்னு கதிரும் கத்த, ஆ அப்படின்னு கோமதியும் வேற வழி இல்லாம தலையாட்டுறாங்க. கோர்ட்டு கேஸுன்னெல்லாம் போக வேணான்னு ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தா நாங்களே அவனை ஏதாவது பண்ணி இருந்திருப்போம் அப்படின்னு ஆபீசர் செந்தில் கத்த, அம்மா கேஸு கோர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வாபஸ் வாங்க சொன்னா எப்படிமா அப்படின்னு சரவணனும் கேட்க, மாத்தி மாத்தி இப்படி பேசுறானுங்களே, யாரு சமாளிக்கிறதுன்னு நினைக்கிற கோமதி, டேய் என்னங்கடா நான் என்னமோ கேஸ வாபஸ் வாங்க சொன்ன மாதிரி எங்கிட்ட எகிரிக்கிட்டு இருக்கிறீங்க, பாவண்டா எங்க அம்மா, அதுக்கு வயசாகுது, குமாருக்கு ஜெயிலுக்கு போனா அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி எங்க அம்மா போய் சேர்ந்துருண்டா, அதையெல்லாம் நினைச்சுதான் நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த பேச வந்தேன் அப்படின்னு ரொம்பவே தயக்கத்தோடு சொல்ற கோமதி, டேய் இதோ பாருங்கடா, அரசிக்கு நடந்தது சரின்னோ இல்ல குமார் செஞ்சது தப்புன்னு நான் நியாயப்படுத்தவே வரலடா. அவன் பண்ணினது கண்டிப்பா தப்பு தான்டா. ஆனா அவனும் என் சொந்த ரத்தமா போயிட்டானேடா அப்படின்னு கோமதி சொல்ல மூணு பேரும் கொலவெறியோட பாத்துட்டு இருக்காங்க. பாண்டியன் கோமதியை ஓர பார்வையா பாத்துட்டு இருக்க, தூக்கி வளர்க்கலனாலும் அவன் என் அண்ணன் மகனா போயிட்டான், அவன் எப்படியாவது சீரழிஞ்சு போகட்டும்னு என்னால விட முடியல. அவன் ஒரு கிறுக்கங்க, புத்தி கெட்டு போய் ஏதோ பண்ணி தொலைச்சிட்டான். அவனை மன்னிச்சு விடுறதுனால என் அம்மாவுக்கு கடைசி காலத்துல ஒரு நிம்மதி கிடைக்கும்னு நினைச்சேன். அதனாலதான் உங்ககிட்ட வந்து இத பேசுறேங்க. இங்க பாருங்க, மன்னிச்சு விடுறதும் விடாததும் உங்க விருப்பங்க அப்படின்னு கோமதி சொல்ல அதுவரையில அமைதியா கேட்டுட்டு இருந்த பாண்டியன், ஏய் என்னால அவனை மன்னிக்கலாம் முடியாதுடி அப்படின்னு அவர் ஸ்ட்ராங்கா சொல்லிட கோமதி மின்னல் தாக்குன மாதிரி பாக்குறாங்க. ராஜிக்கும் அதே நிலைமை தான். இங்க பாருடி, இந்த ஊர் உலகத்துல யார வேணாலும் மன்னிப்பனே தவிர அவனை ஒரு காலம் மன்னிக்க மாட்டேன்னு அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. தெரியுங்க, நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு தெரியுங்க. ஆனா எங்க அம்மாவை யோசிச்சு மனசு கேட்காம வந்து பேசிட்டேங்க. என் அண்ணன் குடும்பத்தை நினைச்சு பேசிட்டேன் அப்படின்னு கோமதி கலங்குற கண்ணை மறைச்சிக்கிட்டு திரும்பிக்க, ஆ நல்லா இருக்குடி, நல்லா இருக்குடி உன் பேச்சு. உனக்கு நம்ம குடும்பத்தை விட உன் அண்ணன் குடும்பம் அவ்வளவு முக்கியமா போயிடுச்சு ஆ அப்படின்னு பாண்டியன் கேட்க கோமதி சங்கடமா நின்னுட்டு இருக்க, அப்படி கேளுங்கப்பா அப்படிங்கிற சரவணன், அம்மா வர வர அந்த குடும்பத்து மேல உங்களுக்கு ரொம்ப பாசமாயிட்டு இருக்குது அப்படிங்கிறாரு. அம்மா நீ பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புமா அப்படின்னு செந்திலும் சொல்றாரு. அம்மா நீ அம்மாச்சி கிட்ட எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி இருக்கலாம்ல, இப்படி இந்த விஷயத்த வீடு வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்கவே கூடாது அப்படின்னு கதிரும் கத்துறாரு. டேய் அதை தானடா சொல்றேன், மனசுக்கு கேட்காம தானே வந்து கேக்குறேன். சரி அவன் ஜெயிலே கிடக்கட்டும், அவனை நினைச்சு நினைச்சு என் அண்ணி போய் சேரட்டும், என் அண்ணனுங்களும் அடிச்சுக்கட்டும், நடக்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து நெஞ்சு வெடிச்சு என் அம்மாவும் போய் சேரட்டும், எல்லாத்தையும் எதிர் வீட்டுல இருந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். என் அண்ணன் குடும்பம் அழிஞ்சு போறதுக்கு நான் சாட்சியா இருக்கிறேன், அதுதான் என் தலையில எழுதி இருக்குன்னா அதுவே நடக்கட்டும்னு தலையில அடிச்சுட்டு கோமதி அங்கிருந்து போக, ஏய் அப்படின்னு பாண்டியனும் அத்தை அப்படின்னு மீனாவும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா கோமதியும் அழுதுகிட்டே அங்கிருந்து போயிடுறாங்க. மீனா மெதுவா தலையை மட்டும் ராஜி பக்கமா எக்கி, நீ சொல்ல நினைச்சதா அத்தை கேட்டுட்டாங்க, இந்த வீட்டு ஆளுங்களோட பதில் என்னன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, நான் தான் உன்னை மாமா கிட்ட பேசுன்னு சொன்னேன், ஆனா இப்ப சொல்றேன் வேண்டாம், இந்த விஷயத்தை இப்படியே விட்டுடு, பேசவே பேசாதன்னு மீனா சொல்லு. ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க ராஜி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு மீனா நைஸா அங்கிருந்து போயிடுறாங்க. அங்கிருந்து எல்லாரும் கலைஞ்சு போயிட அரசி மட்டும் சோஃபாலேயே உட்கார்ந்துருக்காங்க. டைனிங் டேபிள்ல கோமதி, ராஜி, அரசி மூணு பேரும் உட்கார்ந்துருக்க ஒருத்தர் கூட ஒருத்தர்கிட்ட பேசிக்கல. ரெண்டு பேரும் கோமதியவே பார்த்துக்கிட்டு இருக்க, ஏமா உங்களுக்கெல்லாம் நான் இப்ப வில்லி மாதிரி தெரியறேன்ல. உங்க அப்பா என்னென்ன பேசிட்டாரு பாத்தியா? நான் என் குடும்பத்துக்கு ஆதரவா இருக்கணும், பெத்த பொண்ணை பத்தி கவலையே படலையாம். ஏமா நான் கவலைப்படாம தான் நீ இம்புட்டு வளர்ந்து நிக்கிறியா? ஒரு ராத்திரி பூரா உன்னை கடத்தி பயமுறுத்தினதை இப்ப நினைச்சாலும் எனக்கு கொலையே நடுங்குதுமா. அவனை நாலு சாத்து சாத்தணும்னு தோணுது. இப்படியா புள்ளைய வளர்ப்பீங்கன்னு என் அண்ணன் சட்டையை பிடிச்சி கேட்கணும்னு தோணுது. அதனால அவன் ஜெயிலேயே கிடக்கட்டும்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு வீரா வேஷமா பேசுற கோமதி, ஐயோ அதுக்கப்புறம் அந்த குடும்பம் என்ன ஆகுமோன்னு நினைச்சாதான் என் மனசு தடுமாறுது அப்படின்னு நவரசங்களையும் அள்ளி கொட்டிட்டு இருக்காங்க கோமதி. என் அம்மா, என் அண்ணனுங்க, என் அண்ணிங்க எல்லாரும் காலா காலத்துக்கு அழுதுட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது மனசு கேட்க மாட்டேங்குது. இதோ பாருமா, எங்க அம்மா என்கிட்ட கெஞ்சினது இப்பவும் என் கண்ணுக்குள்ள அப்படியே இருக்குதுமா அப்படின்னு கோமதி அரசிக்கிட்ட சொல்ல, அரசி அவங்க அம்மாவோட கண்ணையே பாக்குறாங்க. அவங்களுக்கு நான் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டேம்மா, இந்த ஒரு ஆறுதலையாவது கொடுக்கலான்னு நினைச்சுதாம்மா கேட்டேன். மத்தபடி இதுல எனக்கு ஒண்ணுமே இல்லம்மா, எனக்கு எதுவுமே இல்ல. என் புள்ளைய விட என் அண்ணன் புள்ளதான் முக்கியம்னு நான் என்னைக்குமே நினைச்சது இல்லம்மா. பாருமா, உங்க அப்பா மாதிரி நீயும் என்ன தப்பா நினைச்சிடாதம்மா அப்படின்னு கோமதி அரசிக்கிட்ட கெஞ்சலா சொல்ல, அவங்க இல்லைன்ற மாதிரி தலையாட்டுறாங்க. ராஜி அப்படியே இறுகி போய் பார்த்துட்டு இருக்க பரிதாபமா பார்த்துட்டு இருக்காங்க மீனா. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா விதி வேற மாதிரி இருக்கே. என் அண்ணன் குடும்பத்துக்கு இப்படிதான் நடக்கணும்னு விதி இருந்தா நாம என்ன பண்ண முடியும்? நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு கோமதி வெறுத்து போய் சொல்ல, அத்தை இந்த கேஸை வாபஸ் வாங்குற விஷயமா சித்தியும் அம்மாவும் என்கிட்ட பேசுனாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, எல்லாரும் திக்குன்னு பாக்குறாங்க ராஜிய. அவங்க பேசுனத மாமா கிட்ட சொல்லணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. மாமா தப்பா நினைப்பாங்களேன்னு நான் அமைதியா இருந்துட்டேன் அப்படின்னு ராஜி சொல்ல, ம் கண்டிப்பா அவரு தப்பாதாம்மா நினைப்பாரு. இந்த வீடு தான் எல்லாமேன்னு நாம ரெண்டு பேரும் நினைச்சாலும் ரெண்டு பேரும் அந்த வீட்டு ஆளுங்க தானே, கண்டிப்பா தப்பா தான் நினைப்பாரு அப்படின்னு கோமதி சொல்ல, என் அண்ணன் செஞ்சது தப்புங்கிற இடத்துல இருந்து நான் எப்பவுமே மாற மாட்டேன். ஆனா அவன் பண்ணின தப்புக்காக ஒட்டுமொத்த குடும்பமே தண்டனை அனுபவிக்க போறத ஏத்துக்க எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு ராஜி ரொம்ப வருத்தமா சொல்றாங்க. எல்லாம் இந்த பெரியவங்களை தான் சொல்லணும். அவங்களுக்கு பிடிக்காதவங்களை பத்தி அவங்க குழந்தைங்க கிட்ட தப்பு தப்பா சொல்லி கொடுக்க வேண்டியது, இவங்க கெட்டவங்க ஆகாதவங்கன்னு சொல்லி கொடுக்க வேண்டியது, திரும்பவும் இவங்க கிட்டயே வந்து நிக்க வேண்டியது அப்படின்னு மீனா கருத்து சொல்லிட்டு நிக்க ஆளுக்கு ஒரு பக்கம் அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. மறுநாள் பொழுது விடியுது. வேல்ஸ் ஃபேமிலியில முத்துவேல் ரொம்பவே சோகத்தோட சோஃபால உட்கார்ந்துருக்காரு. மாரி சுவாமி படங்களுக்கு தீபாராதனை காட்டிட்டு இருக்க வடிவும் பாட்டியும் கும்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்பவே உடஞ்ச மனசோட தளர்ந்த காலோட படியில இறங்கி இவங்க சாமி கும்பிடுறத பாத்துக்கிட்டே வர்றாரு சக்திவேல். உடம்ப லேசா திடப்படுத்திக்கிட்டு, அண்ணே நீங்க கோர்ட்டுக்கு வர்றீங்களாண்ணே அப்படின்னு கேட்க, இல்ல நான் கோர்ட்டுக்கு வரல, நீ மட்டும் போயிட்டு வாங்குறாரு முத்துவேல். நான் எதிர்பார்த்த பதில் தானே. என்ன உங்க புள்ளையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க எங்க வேணாலும் போவீங்கன்னு, ஏன் சந்திர மண்டலத்துக்கே போய் காப்பாத்தி கூட்டிட்டு வருவீங்கன்னு.
குமார் யாருன்னே உங்களுக்கு? அவன் ஏன் புள்ள இல்ல? அவன் எக்கேடு கேட்டா உங்களுக்கு என்னன்னு? இருக்கட்டும்னே, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அழுகையை அடக்கிக்கிட்டு உடஞ்ச குரல்ல சொல்லிட்டு இருக்காரு சக்திவேல். நான் பாத்துக்கிறேன், என் பையனை எப்படி கொண்டு வரணும்னு நான் தானே பாத்துக்கணும் அப்படின்னு அழற குரல்ல சொல்ற சக்தி, மாரி நீ என்னதான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலும் எதுவுமே நடக்க போறதில்ல. ஏன்னா வீட்டுல இருக்கிறவங்களே அவனுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்காதப்ப கடவுள் எப்படி நினைப்பாரு மாரி அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் திரும்பிக்க கலங்குன கண்களோட இருக்கிற மாரி, மாமா குமாரை பிடிச்சி உள்ளர போட்டுட மாட்டாங்கல்ல, அவனுக்கு ஜெயில் தண்டனை எதுவும் கொடுத்துட மாட்டாங்களே அப்படின்னு கண்ணீரோட கேட்கிறவங்க, குமார் பண்ணுனது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா பெத்த புள்ள ஜெயிலுக்கு போறத எந்த அம்மாவால தாங்கிக்க முடியும் சொல்லுங்க, தயவு செஞ்சு என் புள்ளைய காப்பாத்துங்கன்னு கையெடுத்து கும்பிடுறாங்க மாரி. அவங்க தேம்பி தேம்பி அழறத பார்க்க சகிக்காம எல்லாரும் நின்னுட்டு இருக்காங்க. வடிவு அவங்க தோல்ல கைய வச்சு மாரி அப்படின்னு சொல்றதுக்கு வார்த்தை இல்லாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ குமரவேல் மாடிப்படியில மெதுவா இறங்கி வர்றாரு. குமாரு அப்படின்னு வடிவு பார்த்துட்டு கூப்பிட, குமாரு அப்படின்னு மாரியும் கூப்பிடுறாங்க. சக்திவேல் அழுகையோட மகனை பாக்குறாரு. எல்லாரும் வருத்தத்தோட இருக்க அப்பா போலாம்பாங்கிறாரு குமரவேல். சக்திவேலால தாங்க முடியாம அழுகையோட முகத்தை திருப்பிக்கிறாரு. மாரி குமாரோட கையை பிடிச்சிட்டு அழறாங்க. குமாரு குமாருன்னு அவங்க அழுதுட்டு இருக்க வடிவு அவங்களுக்கு ஆதரவா தோல்ல கைய வைக்கிறாங்க. முத்துவேல் எழுந்து குமரவேல் கிட்ட வர்றாரு. தோளோட கையை போட்டு பெரிய வக்கீலா தேடி பிடிச்சி கூட்டிட்டு வந்திருக்கோம், எந்த தண்டனையும் இல்லாம உன்னை வெளியில கூட்டிட்டு வர வேண்டியது அவரோட பொறுப்பு. இங்க பாரு, ஒருவேளை தண்டனை கிடைச்சா கூட நீ பயப்பட வேண்டாம், எப்படியாவது கொஞ்ச நாளையிலேயே உன்னை வெளியில கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, சரிங்க பெரியப்பா அப்படின்னு ஒரு முடிவோட சொல்றாரு குமரவேல். முத்துவேல் அப்படியே அவரை தோல்ல சாச்சிக்க குமரவேலும் அழறாரு. எல்லாரும் அழுதுட்டு இருக்க குமரவேல் முதுகுல தட்டி கொடுத்துட்டு அவரை நேரா நிக்கிற வைக்கிறாரு முத்துவேல். குமாரு அப்படின்னு முந்தானையால முகத்தை மூடிட்டு அழ அழுன்னு அழறாங்க மாரி. அப்போ அங்க வர்ற பழனி, ஏண்டா குமாரு, உன் சித்தப்பனை இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில மாட்டி விட்டுட்டியேடா, மகனை நினைச்சு அழறதா இல்ல மருமகளுக்காக நிக்கிறதான்னு எனக்கு எதுவுமே புரியலடா அப்படிங்கிற பழனியும் குமாரோட தோல்ல கைய வச்சு தட்டுறாரு. மாரி வேகமா பக்கத்துல வந்து குமாரோட கைய பிடிச்சிக்கிட்டு, குமாரு என்னடா இதெல்லாம் அப்படின்னு அவங்க தோல்லையே சாஞ்சிட்டு அழ, அம்மா அழாதமாங்கிறாரு அவரு. என்னால முடியல அப்படின்னு மாரி அழ, நான் பண்ணின தப்புக்கு தண்டனை தானே கொடுக்க போறாங்க, பரவாயில்லமாங்கிறாரு குமார். அப்படி சொல்லாதடா அப்படின்னு மாரி மறுபடியும் தோல்ல சாஞ்சி அழுதுகிட்டு இருக்க, மாரி அழாத மாரி அப்படின்னு வடிவு சொல்லிட்டு இருக்க, என்னால முடியாதுடா அப்படின்னு மாரி தேம்பி தேம்பி அழறாங்க. சக்திவேல் கண்ணுல வழியிற கண்ணீரோட நிக்கிறாரு. குமாரு, உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்டா, நீயும் எங்க சொந்த புள்ள மாதிரி தான் குமாரு, உன்னை நாங்க வித்தியாசமா பார்த்தது இல்லடா, அப்படி நீ நினைச்சிராத, எப்பாடு பட்டாவது உன் பெரியப்பா உன்னை வெளியில கொண்டு வந்துருவாருப்பா அப்படின்னு வடிவு சொல்ல வடிவோட கையை பிடிச்சிக்கிறாரு குமார். அவரும் கண்ணெல்லாம் கலங்கி போய் பண்ணும்போது எதுவும் பெருசா தெரியல. கொஞ்ச நாள் நான் ஜெயில இருந்தப்பதான் நான் பண்ணின தப்பெல்லாம் எனக்கு புரிஞ்சிருக்கு. சண்டைக்கு போறது, ரவுடித்தனம் பண்றது, பொண்ணை ஏமாத்துறதெல்லாம் வீரம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் வீரம் இல்ல, அசிங்கம்னு புரியுற நேரம் வாழ்க்கையே போயிரும் போல இருக்கு அப்படின்னு அவர் அழுகையோட சொல்ல எல்லாருமே அழுகையோட பாக்குறாங்க. கோர்ட்ல இருந்து நான் திரும்ப வீட்டுக்கு வருவனான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு குமரவேல் சொல்ல எல்லாருமே சத்தமா அழ ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ இல்லப்பா, அப்படிலாம் சொல்லாதடா, நீ வீட்டுக்கு வருவ, நீ கண்டிப்பா வீட்டுக்கு வருவ, அம்மா சொல்றேன், நீ கண்டிப்பா வீட்டுக்கு வருவ அப்படின்னு மாறி கதறாங்க. வரணும்னு தாம்மா நானும் ஆசைப்படுறேன், ஒருவேளை நான் வரலன்னாலும் எனக்கு ஓகே தாங்கிறாரு குமரவேல். நான் பண்ணின தப்புக்கு தண்டனைன்னு அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு குமரவேல் சொல்ல மாறி கதறி கதறி அழுதுட்டு இருக்க எல்லாருமே கலங்கி போய் நிக்கிறாங்க. மவனே அப்படி விட்டுற மாட்டேன்டா அப்படின்னு சக்திவேல் கண்ணீரோட சொல்ல, அப்பா அம்மாவை பாத்துக்கங்கப்பா, பெரியப்பா கிட்ட அடிக்கடி சண்டையெல்லாம் போடாதீங்க அப்படின்னு குமரவேல் சொல்ல சக்திவேல் ரொம்ப அழறாரு. பெரியப்பா பெரியம்மாவை நல்லா பாத்துக்கங்க, ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், என் விஷயமா யாரும் எதிர்த்த வீட்டுக்கு போய் சண்டை மட்டும் போட்டுறாதீங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு பிளீஸுங்கிறாரு குமரவேல். அடுத்ததா குமரவேல் அப்பத்தான்னு சொல்ல பாட்டி மெதுவா குமரவேல் கிட்ட நடந்து போறாங்க. அவங்க ரெண்டு கையாலையும் பேரனை ஹக் பண்ணிக்க அவர் ஒரு கையால முதுகுல கைய வச்சு சேர்த்து புடிச்சுக்கிறாரு. ஐயோ ராசா அப்படின்னு பாட்டி அழுதுகிட்டு இருக்க, அப்பத்தா நீ நிறைய சொன்ன, நான் தான் எதையுமே கேட்கவே இல்லை, ஆனா அதுக்கான பலனை நான் இப்ப அனுபவிக்க போறேன் அப்பத்தா, அனுபவிக்க போறேன் அப்படின்னு குமரவேல் கண்ணீரோட சொல்ல அவரோட முகத்தை கையில தடவிக்கிட்டு அப்படிலாம் சொல்லாதடா, அப்படிலாம் பேசாதடா, பேசாத அப்படின்னு குமரவேலோட தோல்ல சாஞ்சிட்டு அழறாங்க பாட்டி. எல்லாரும் கதறி அழுதுகிட்டு இருக்க, பத்து வருஷம்லாம் உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது அப்பத்தா, என்ன ஜெயில போட்டாங்கன்னா நீ பார்க்க வருவல்ல அப்பத்தா அப்படின்னு அவரு பாட்டியோட முகத்தை கையில தொட்டுட்டு கேட்க அவரோட வாயை மூடிட்டு, டேய் அப்படிலாம் பேசாதடா, பேசாத, உனக்கு ஒன்னும் ஆகாது குமாரு, உனக்கு ஒன்னும் ஆகாதுன்னு பாட்டி அழ சக்திவேல் பெருங்குரல் எடுத்து அழ ஆரம்பிச்சிடுறாரு. எல்லாரும் என்ன பார்க்க வருவீங்கல்லன்னு குமரவேல் அழுதுகிட்டே கேட்க மாறி தலையில அடிச்சிட்டு அழ சக்திவேல் தேம்பி தேம்பி அழறாரு. சித்தப்பா நீங்களும் வரணும் அப்படின்னு விருந்துக்கு கூப்பிடுற மாதிரி குமரவேல் கூப்பிட்டுட்டு இருக்க, டேய் என்னடா நீ அப்படின்னு அவரும் சங்கடமா பார்த்துட்டு நிக்கிறாரு. அப்பா போலாம்ப்பான்னு குமரவேல் சொல்ல ஆ அப்படின்னு அழுகையோட கத்துறாரு சக்திவேல். அப்பத்தா அழுவாதீங்க அப்பத்தா, வரேன் அப்படின்னு குமார் சொல்ல, குமாரு அப்படின்னு அவரோட கையை பிடிச்சிட்டு மாறி அழ, அம்மா அழாதம்மா நான் வரேம்மா அப்படிங்கிறவரு, பெரியப்பா பாத்துக்கங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கூட நடக்கிறாரு. முத்துவேல் கண்கள்ல கண்ணீர் வழிய மாறி கதறலோட பாத்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.